test cricket வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாதுங்க. கிரிக்கெட் ஆரம்பித்து நானூறு ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமானா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். என்ன சொல்கிறது, அதாவது இங்கிலாந்து கேப்டன் Ben stokes, இந்த பென் ஸ்டோக்கோட ஹிஸ்ட்ரியை கேட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க. இவர் என்னைக்கு டெஸ்ட் கேப்டன் ஆனாரோ இங்கிலாந்து டீமில், அதுவரை இதுவரை ஒரு டெஸ்ட் சீரிஸ் கூட லூஸ் பண்ணது கிடையாதுங்க. அப்படி ஒரு சாதனையை வச்சிருக்காப்புல. மெக்காலம் வந்துட்டு கோச் பண்ணுறாரு. ஓகேவா, வெற்றிகரமாக சிறப்பாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அதை பிரேக் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. அதாவது முதல் டெஸ்ட் வந்துட்டு ஹைதராபாத்தில் நடைபெற்று வருகிறது. ஓவரால் ஐந்து டெஸ்ட்டுங்க. ஐசிசி வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனலில் வந்துட்டு இந்த பாயிண்ட் கணக்காகும். ஓகேவா, நம்ம ஐந்து டெஸ்ட்டும் வின் பண்ணோம்னா டைரக்டாக இந்தியா ஃபைனல் போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதாவது டாஸ் வந்துட்டு இங்கிலாந்துக்கு தான் விழுந்தது. வந்த லட்சுமியை கரெக்டாக யூஸ் பண்ணணுங்க. ஆனால் இவர் வந்துட்டு தெனாவட்டா நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு பேட் பண்ணாங்க. பிரித்து எடுத்துட்டாங்க இந்திய பவுலர்ஸ். அறியாத தெரியாத ஊரில் உள்ளூர்காரன் விளாண்ட பிறகு தான் நம்ம அதுக்கப்புறம் ஆடுகளத்தை புரிஞ்சு ப்ளே பண்ணணும். அந்த தெனாவட்டு தில்லு தைரியம், அதனால தான் அந்த ஆணவம் அழித்து விட்டது என்றே சொல்லலாம். இரநூத்தி நாற்பத்தாறுக்கு இந்திய பவுலர் சோழியை முடிச்சு விட்டாங்க. நேற்றே அதோட ரிவ்யூ பார்த்தோம். இப்போ கதையோட சுருக்கத்தை பார்த்துடலாம். இந்தியா நூற்றி எழுபத்தஞ்சு ரன் லீடில் இருக்காங்க. நானூற்றி இருபத்தோரு ரன் யாரு போட்டாலும் பொழந்துட்டாங்க. இந்திய இங்கிலாந்து பவுலர்ஸ் யார் போட்டாலும் புரட்டி புரட்டி எடுக்கிறாங்க. ஆல் டைரக்ஷன் சிக்ஸர் பவுண்டரி தெரிக்குது, வெடிக்குது, பறக்குது. ஜெய்ஸ்வால் எண்பது, Rohit Sharma இருபத்தி நாலு, கில்லு இருபத்தி மூணு, ராகுல் எண்பத்தாறு. ராகுல் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்கலாங்க. அதிரடியாகவே விளையாண்டார். ஓகேவா, ரெண்டு சிக்ஸர் எட்டு எட்டு பவுண்டரி விளாசினாரு. Rohit Sharma கொஞ்சம் காமா விளையாடுப்பா அப்படின்னு மென்ஷன் பண்ணியுமே இல்லை இவர் கேட்கல. அதாவது ஸ்பின்னர் வந்து லட்டு லட்டாக தூக்கி போட்டாங்க. இவர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாத்து சாத்துன்னு சாத்தினாருங்க. கொஞ்சம் பவுன்சராக அதை அப்படி ஷார்ட் பால் மாதிரி தட்டினாரு, கேட்ச் ஆகிட்டாரு. ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து ரோஹித் சர்மாவே திட்டினார், ஏன்டா சதம் அடிச்சிருக்கலாமாடா, உனக்கு கான்ஃபிடன்ஸ் மேலும் உயர்ந்திருக்கும்னு. பட் அவசரப்பட்டார், அவருக்கு வந்த வாய்ப்பை விட்டுட்டாருன்னு வைங்களேன். பட் அவர் இல்லைன்னா இந்தியா இந்த அளவுக்கு முன்னே முன்னிலையில் இருந்திருக்க மாட்டாங்க. கிரேட்டாக பேட் பண்ணிட்டாருங்க. செம்ம ஃபார்மில் இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயர், ரவீந்திர Jadeja எண்பத்தொன்று, எல்லாருமே வாரப்புற பேட்ஸ்மேன்லாம் பார்த்தீங்கன்னா வாத்தி ரைட் பண்ணாங்க. ஏன் நம்ம காதல் பரத்தே நாற்பத்தொரு ரன் அடிச்சிருக்காருன்னா பாருங்க. காதல் பரத்னா நம்ம பரத்துங்க, இந்தியன் விக்கெட் கீப்பர். ஓகேவா, ashwin தான் ரன் அவுட்டு. அந்த வீடியோ நம்ம இன்னொன்று பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. சரி, இப்போ இந்தியா செகண்ட் டே கம்ப்ளீட் ஆகும்போது நானூற்றி இருபத்தோரு ரன் எல்லா பேட்ஸ்மேனுமே சக்தியாக புழிஞ்சிட்டாங்க இங்கிலாந்து பவுலர்ஸை. அந்த நான் ஆரம்பத்தில் ஒரு வைப் கொடுத்தேன் இல்லையா, test cricket வரலாற்றில் பதினோரு பிளேயர்களும் கேப்டன் உள்பட பதினோரு பிளேயர்களும் இந்திய கேப்டன் கிட்டையும் இந்திய பிளேயர்கள் கிட்டையும் டிக்ளேர் பண்ணலையா அப்படின்னு முதன் முறையாக கெஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பென் ஸ்டோக்கே கையெடுத்து கும்பிட்டாரு, டிக்ளேர் பண்ணிக்கங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் பார்த்து ரோஹித் சர்மாவை கேட்டிருக்காருங்க. ஒட்டுமொத்த இங்கிலாந்து பிளேயர்களுமே கெஞ்சிருக்காங்க, நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்கன்னு. ஏன்னா இவ்வளோ ரன்னை வந்துட்டு அழிக்க முடியாது. ஓகேவா, அதாவது நேத்தே பென் ஸ்டோக் சில வார்த்தைகள் பேசியிருக்காருங்க. டெஃபினட்டாக இந்திய ஸ்பின்னரை வந்துட்டு இப்போ இருக்கிற இங்கிலாந்து இளம் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு அட்டாக் பண்ண திணறாங்க. பழைய இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக ப்ளே பண்ணுவாங்க. ஏன்னா பென் ஸ்டோக்கு தான் முதல் டெஸ்ட்டில் வந்துட்டு, அதாவது முதல் இன்னிங்ஸில் எண்பது ரன் கிட்ட அடிச்சாருன்னு வைங்களேன். மற்ற இளம் பேட்ஸ்மேன்கள்லாம் டக்கு டக்குன்னு ஸ்பின்னர் காலி பண்ணி விட்டாங்க.
பட் எங்களுக்கு இரநூறு ரன் டார்கெட் செட் பண்ண இங்கிலாந்து இந்தியா டார்கெட் செட் பண்ணாலே அடிக்கிறது கஷ்டம். இப்போ லீடே நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னு, முதல் இன்னிங்ஸ்லேயே நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னு, இன்னும் மூணு விக்கெட் இருக்குது. Jadeja செம்ம ஃபார்மில் இருக்கார், பரத்தும் செம்ம ஃபார்மில் இருக்கார். சேம் டைம் இந்திய பேட்டிங் ஆர்டர் பார்த்தீங்கன்னா பதினோரு பேருமே பேட்ஸ்மேன்கள். நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட பத்து பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. எங்களை சாமி விட்டுருங்க சாமி, இவ்வளோ ரன்லாம் எங்களால் சேஸ் பண்ண முடியாது, எங்களால் அதாவது வெயில் ரொம்ப அடிக்குது இல்லையா, ஃபீல் பண்ண முடியலை, டிக்ளேர் பண்ணிக்கங்கன்னு முதன் முறையாக கெஞ்சி கேட்டிருக்காங்க. இந்த மேட்ச்சில் நாங்கள் தோக்க தான் போகிறோம்னு என்னங்க சொல்கிறது, வெக்கத்தை விட்டு பேசியிருக்காருங்க இரண்டாவது முறையாக. நேற்றுமே இதை தான் Ben stokes மென்ஷன் பண்ணார். இன்னைக்கு இங்கிலாந்து டீமில் இருக்கும் பதினோரு பிளேயர்களும் டிக்ளேர் பண்ணுங்க டிக்ளேர் பண்ணுங்கன்னா அடிக்கடி டே டீ பிரேக்கில் கேட்டது ஸ்டெம் மைக்கில் பதிவாச்சு. இது ஒரு test cricket வரலாற்றில் மிகப்பெரிய ஹிஸ்டரியாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் டெஸ்டில் தோல்வியடையாத கேப்டனையே வந்துட்டு என்னங்க சொல்கிறது, மனதளவில் தோற்கடித்து விட்டார்கள் என்றே சொல்லலாம் ஓவரால் இந்திய டீம். இது நம்ம ஒட்டுமொத்த இந்திய டீமுக்கே பெருமிதம் என்று தாங்க சொல்லணும். நாளைக்கு மூணாவது நாள்லேயே இங்கிலாந்தை தட்டி தூக்கிட்டு இந்தியா முதல் டெஸ்ட் வின் பண்ணுவாங்களா? கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.